நிலா நடேசன் சொன்ன எல்லாத்தையுமே யோசிச்சு பார்க்குறாங்க. பார்த்து பயங்கரமாக வருத்தப்படுறாங்க. அட கடவுளே, பல்லவன் அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காரு, இதெல்லாம் என்ன சொல்கிறதுனே தெரியல, அவரை போய் நம்ம தப்பாக நினச்சிட்டோமே அப்படின்னு நிலா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே சேரன் கேட்குறாரு, என்னப்பா எங்கேயோ நீ அப்பாவை கூட்டிகிட்டு போன, ஏதாவது பிரச்சனையா, எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு கேட்குறாரு. இல்லைண்ணே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் சும்மா ஒரு சந்தேகம், அதை கேட்க தான் அவரை கூட்டிகிட்டு போனேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டு அப்படியே உள்ளே போகிறாங்க. உள்ளே போயிட்டு பயங்கரமாக அழறாங்க. தேம்பி தேம்பி அழுதுட்டுருக்காங்க. அங்கேருந்து வராரு சோழன். வந்த உடனே கேட்குறாரு, என்னங்க ஏதோ நீங்கள் அழுதுட்டுருக்க மாதிரி இருக்குது, ஏதாவது பிரச்சனையா என்ன அப்படின்னு கேட்குறாரு. இல்லைங்க அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல, என் மனசு முழுக்க அவ்வளோ கஷ்டம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள், எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உங்ககிட்ட இந்த விஷயத்த சொல்கிறேன், ஆனால் நீங்கள் யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. இல்லைங்க நான் யாருக்கிட்டையுமே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சோழன் சொல்கிறாரு. உங்கள் அப்பா இருக்கார்ல, அவரோட பையன் பல்லவன் கிடையாது. இங்கே ஒருத்தவங்க வந்தாங்கல்ல கோமல், அவங்களோட பையன் தான் பல்லவன். சின்ன வயசில் அவங்க கஷ்டப்படுறாங்க, அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டார் சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சிருக்காரு. அவங்க குழந்தைய அப்படியே விட்டுட்டு இன்னொருத்தரை தேடி கல்யாணம் பண்ணிட்டு அவங்க ஓடிட்டாங்க. அந்த குழந்தைய என்ன பண்ணுறதுனே தெரியல, சின்ன குழந்தை இல்லை, பல்லவன் பார்க்க ரொம்ப பாவமாக இருந்திருக்கான், அதனால அவங்க அப்பா எடுத்து வளர்த்துருக்காரு. இப்போது அவருக்கும் இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, அவரை போய் நம்ம தப்பாக பேசிட்டோமே, ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. நடந்த எல்லாத்தையுமே உங்கள் அப்பா தான் என்கிட்ட சொன்னார். ஏன்னா அந்த கோமலை நான் பார்த்த ரோட்டில் பார்த்துட்டு கேட்டேன், உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு. அப்பா அவங்க சொன்னாங்க, என்னோட பையன்தான் பல்லவன், மற்ற எல்லாத்தையும் நீ போய் உங்கள் மாமனார்கிட்ட கேளுங்கன்னு சொன்னாங்க. உடனே நான் போய் அவரை கூட்டிகிட்டு போய் கேட்டேன். நடந்த எல்லாத்தையுமே அவர் சொன்னார். சொல்லும் போது எனக்கு எவ்வளோ கஷ்டமாக இருந்தது தெரியுமா, என்னால் தாங்கிக்கவே முடியலங்க. அவரை எவ்வளோ திட்டினார் தெரியுமா, பல்லவன் திட்டும் போதெல்லாம் அவர் அமைதியாக இருந்தார். அதெல்லாம் நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்கு. உங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப நல்லவர், ரொம்ப இறக்க குணம் உள்ளவர் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே சோழன் ஒரு நிமிஷம் பேசவே இல்லை, அப்படியே அமைதியாக இருக்காரு. உண்மையாவாங்க நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மையானு கேட்குறாரு. ஆமாங்க அப்படின்னு.